முன்னொரு காலத்தில் தேவரிஷியால் மகாபாக தேவி அப்சரஸ்களின் இந்த வம்சத்தை ஈன்றெடுத்தாள். இது புண்ணிய லட்சணம் கொண்டது. அலம்புசா, மிஸ்ரகேசி, வித்யுத்பர்ணா, துலானகா, அருணா, ரக்ஷிதா, ரம்பா, மனோரமா, அசிதா, சுபாகு, சுவ்ரதா, சுபுஜா, சுப்ரியா, அதிபாகு மற்றும் புகழ்பெற்ற ஹாஹாஹூ, தும்புரு ஆகியோர் சிறந்த கந்தர்வர்கள். அமிர்தம், பிராமணர்கள், பசுக்கள், கந்தர்வர்கள் மற்றும் அப்சரஸ்கள் கபிலாவின் சந்ததியினர் என்று புராணங்களில் கூறப்படுகிறது. இவ்வாறு அனைத்து உயிரினங்களின் தோற்றம், கந்தர்வர்கள் மற்றும் அப்சரஸ்களின் எண்ணிக்கை, பாம்புகள், கருடன்கள், ருத்திரர்கள், மருதர்கள், பசுக்கள், பிராமணர்கள் மற்றும் புண்ணிய கர்மம் செய்பவர்களின் தோற்றம் என்னால் கூறப்பட்டது. இது ஆயுளை அதிகரிக்கும், புண்ணியமானது, செல்வத்தை அளிக்கும், கேட்க இனிமையானது, பொறாமை இல்லாதவர்களால் எப்போதும் கேட்கப்பட வேண்டியது. இந்த வம்சத்தை யார் பிராமணர்கள் மற்றும் தேவர்களின் முன்னிலையில் ஒழுங்குடன் படிக்கிறார்களோ, அவர்கள் ஏராளமான குழந்தைகளைப் பெறுவார்கள், செல்வம், புகழ் மற்றும் மரணத்திற்குப் பிறகு நல்ல கதியை பெறுவார்கள்.